அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவே நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேல் என்னையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் திருமூலர் திருமந்திரம் நான்காம் தந்திரத்தில் நவாக்கரி சக்கரம் என்னும் தலைப்பில் இப்போது பார்த்து வருகிறோம். நவாக்கரியை உச்சரித்தா என்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வரைக்கும் நேற்றுக்கு ஒவ்வொரு நவ அட்சரங்கள் கொண்டது. அந்த நவ அட்சரங்களில் ஒவ்வொரு அட்சரங்களுடைய நிலைகளை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும், அதற்கு என்னென்ன பலன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு வராரு. இப்போ நேற்றைக்கு சொன்னார், நாவசைந்தால் நாடசையும் அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க. நாவசைந்தால் நாடசையும் அப்படின்னா அவங்க வாயிலேருந்து எந்த வார்த்தை வருது அப்படின்னு சொன்னால் எள்ளுங்கிறதுக்கு முன்னால் எண்ணெயாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் அசைந்ததுன்னு சொன்னால் எல்லா சகலவிதமான போக போக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அருள்நிலை கிடைக்கும். இந்த மந்திரங்களை நீங்கள் உங்கள் நாவுக்குள்ளேயே சொல்லி வந்தீர்களே ஆனால் நீங்கள் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கும் போது இந்த நாடே அசையக்கூடிய அளவிற்கு சகல வலிமையும் கிடைக்கும் அப்படிங்கிறத நடந்திடும் நாவினுள் நன்மைகள் எல்லாம் தொடர்ந்திடும் சொல்லொடு சொற்பொருள் தானும் கடந்திடும் கல்விக்கு அரசி இவளாக படர்ந்திடும் பாரில் பகையில்லை தானே அப்படின்னு நேற்றைக்கு பாடத்தில் இதை முடித்தோம். இன்றைய பாடத்தில் பகையில்லை கௌ முதல் ஐயது ஈராம் நகையில்லை சக்கரம் நன்று அறிவார்க்கு மிகையில்லை சொல்லிய பல்லுருவெல்லாம் வகையில்லையாக வணங்கிடும் தானே. இப்போ இந்த இந்த மந்திரத்தை எப்படி சொன்னா கௌ முதல் ஐம் ஈராக சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஹவு முதல் ஐம் ஈராக எப்படி சொல்கிறது அப்படின்னா ஹவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் இப்படி மாதிரி இந்த மந்திரத்தை இந்த மாதிரி சொன்னீங்கன்னா பகை இல்லை. நாம் வந்து நமக்கு எதிரியாக யாரும் இருந்து நம்மளை நம்மளை வஞ்சிப்பதோ சூதுவாது செய்வதோ இல்லை, பகை இல்லை. ஹவு முதல் அவ் ஐம் ஈராக, அந்த ஐம் ஹவுல தொடங்கி ஐம்ல ஈராக செஞ்சால் பகையே வராது அப்படிங்கிறாரு. நகை இல்லை சக்கரம் நன்று அறிவார்க்கு. இந்த சக்கரத்தினுடைய நுட்பத்தை நன்கு அறிந்து கொள்பவர்களுக்கு யாரும் ஏளனமாக பேச மாட்டாங்க, எதிர்த்து வாயாட மாட்டாங்க, அவங்கள பற்றி இவங்க குறை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறார். நகை இல்லை சக்கரம் நன்று அறிவார்க்கு மிக இல்லை சொல்லிய பல்லுருவெல்லாம் வகையில்லையாக வணங்கிடும் தானே.
பற்பல வடிவங்களாக காணப்படக்கூடிய இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய எல்லா உயிரினங்களும், இப்போ சில பேர் சொல்லுவாங்க, பாம்பை கட்டிட்டாங்க, யானையை கட்டிட்டாங்க, மிருகங்களை வசியப்படுத்திட்டாங்க அப்படின்னு. இறை வடிவத்திலும் இறை வண்ணத்திலும் உள்ள எல்லாரும் யார் யார் இருக்கிறாங்களோ அத்தனை இறை வடிவங்களும் இறை வண்ணங்களுமாக இருக்கக்கூடிய அந்த ஊர்வன பரப்பன நடப்பன யாருனாலும் நமக்கு தீங்கு வராது. அதனால் மிக இல்லை சொல்லிய பல்லுருவெல்லாம், நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இந்த மந்திரத்தினுடைய ஆற்றல் அத்தகையது அப்படின்னு சொல்கிறாரு. மிக இல்லை சொல்லிய பல்லுருவெல்லாம் வகையில்லையாக வணங்கிடும் தானே. அதனால் இவங்களுக்கு வேற வகையில்லை, இவங்களை வணங்கி நிற்பார்கள் அப்படின்னு சொல்லி இவ இவங்க வணக்கத்துக்குரியவர்கள்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மந்திர உச்சாடனம் செய்பவர்களை மேல்நிலைக்கு அது கொண்டு செல்லும். அவர்களுக்கு பகைவர்கள் கிடையாது, அவர்களை யாரும் எள்ளி நடைய நகையாட மாட்டார்கள், அவர்களை கண்டு எல்லாரும் வணங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வணங்கிடும் தானே, வேற இவன் இவங்களுக்கு மேலான பெரிய பொருள் இல்லை அப்படின்னு நினச்சி வணங்குவாங்க அப்படின்னு சொல்கிறார். வணங்கிடும் தத்துவ நாயகி தன்னை நலங்கிடும் நல்லுயிர் ஆனவையெல்லாம் கலங்கிடும் காமம் வெகுளி மயக்கம் துலங்கிடும் சொல்லிய சூழ்வினைதானே. இந்த சக்தியை வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மந்திரத்தை, அதாவது ஒவ்வொரு அ அட்சரங்களை சொல்லி அந்த ஒவ்வொரு அட்சரத்துக்கான பலன்களை அவர் அதில் சொல்லிட்டு வராரு. இந்த அட்சரத்தினுடைய பலனை சொல்லும்போது ஹவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் இந்த அட்சரங்களை நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா வணங்கிடும் தத்துவ நாயகி தன்னை, நீங்கள் வணக்கத்துக்குரிய தத்துவ நாயகியாக நினைக்கக்கூடிய இவளுடைய மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணும்போது நலங்கிடும் நல்லுயிரானவையெல்லாம், எல்லா உயிர்களும் ஒன்றுபட்டு கருத்து வேற்றுமை இல்லாமல் ஒன்றுபட்டு, நலங்கிடுதல்னா ஒன்றுபட்டு நிற்பார்கள், மன ஒருமைப்பாடோடு இருப்பார்கள் அப்படிங்கிறாரு. நலங்கிடும் நல்லுயிர் ஆனவையெல்லாம் கலங்கிடும் காமம் வெகுளி மயக்கம். ஒரு உயிரை பிடிச்சி அழைக்கக்கூடியது எல்லாமே காமம் வெகுளி மயக்கம் மூன்று தான். காமங்கிறது பொருள் சார்ந்ததாகவும் இருக்கலாம், உடல் சார்ந்ததாகவும் இருக்கலாம். காமத்துக்கு பலவிதமான பொருட்கள் உண்டு. அதில் காமங்கக்கூடியது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றிணைத்து சொல்லக்கூடியது. நாம் ஒரு நகைக்கு ஆசைப்பட்டால் கூட அது காமந்தான், ஒரு வீட்டுக்கு ஆசைப்பட்டால் கூட அது காமந்தான், காருக்கு ஆசைப்பட்டால் கூட அது காமந்தான். இப்போ காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமங்கட கெடும் நோய் அப்படிங்கிறார் வள்ளுவர். வந்து இந்த மூன்று பேரை சொன்னாலே நமக்கு எல்லா நோயும் வந்து சேரும். இவர்களுடைய நாமத்தை க நம்ம வேறும் வேரடு மண்ணும் இல்லாமல் எடுத்துட்டா நமக்கு சாதாரண உடல் நோய் மட்டுமல்ல, பிறவி நோயும் நாம் வேற இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் கலங்கிடும் காமம் வெகுளி மயக்கம், இந்த மந்திரத்தை இது மாதிரி நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காமம் வெகுளி மயக்கம் அத்தனையும் கலங்கி ஓடி போகும். துலங்கிடும் சொல்லிய சூழ்வினை தானே. இது இது வந்து துலங்குதல் அப்படின்னா விளங்கி தோன்றுதல் அப்படின்னு அர்த்தம். பொருள் வந்து தொட்டது தொலங்கணும் அப்படின்னு நம்ம வழக்கில் சொல்லுவோம். நம்ம தொட்டை எல்லாம் விளங்கி தோன்ற வேண்டும் அப்படிங்கிறதுனால துலங்கிடும் சொல்லிய சூழ்வினை.
நான் எல்லா வினைகளும் ஓடிப்போய் நம்ம தொட்டதெல்லாம் தொலங்கி நமக்கு எல்லா நன்மைகளும் இது செய்து வித்து தரும் அப்படின்னு சொல்கிறார். தானே களரில் தனியவும் வல்லனாய், தானே நினைத்தவை சொல்லவும் வல்லனாய், தானே தனியிடம் கண்டவள் தன்னையும் தானே வணங்கி தலைவனுமாமே. நம்மளை எல்லாரும் வணங்கக்கூடியதாகவும் நம்மளே தலைவனாக விளங்கக்கூடியதாகவும் உண்டான பெருமையை இது சேர்த்து தரும். தானே களரி தனியவும் வல்லனாய், நம்ம சொல்ல எல்லாரும் கேட்கக்கூடிய, கலருதல்னா கூறுதல் சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம சொல்கிறதை எல்லாரும் கேட்கக்கூடிய அளவிற்கு, நம்ம பேச்சை மதித்து அடங்கி நடக்கக்கூடிய அளவிற்கு இந்த மந்திரம் ஆற்றலுடையது. தானே களரி தனியவும் வல்லனாய், தானே நினைத்தவை சொல்லவும் வல்லனாய். நாம் வந்து ஒரு பொரு ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா, விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தர்கிட்ட சொல்வார், நீங்கள் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு போய் கேட்டால், நான் என் மனதுக்குள்ளே இன்னது நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு ஞான தெளிவு இருக்கணும். நாம் வந்து எதையோ ஒன்று நினச்சி எதையோ ஒன்று சிந்தனை பண்ணிக்கிட்டு அப்படி வெளியே சொல்ல முடியாத அளவிற்கான குதர்க்கங்களும் தர்க்கங்களும் நம்ம மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை. நான் இன்ன நினச்சேன் அப்படின்னு எதிரால் வந்து நீங்கள் என்னையா நினச்சிங்க, நீங்கள் என்னம்மா நினச்சிங்கன்னா, நான் இவ்வாறு நினைத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு யாருக்கு தெளிவு இருக்கோ அவங்க தான் ஒரு ஆன்மீக அடிச்சுவடு தெரிந்தவர்கள்னு சொல்வார். அது மாதிரி அவர் சொல்கிறாரு, தானே தா தானே நினைத்தவை சொல்லவும் வல்லனா. நான் ஒழிக்காமல் நான் என் மனசுக்குள்ளே என்ன நினைக்கேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு ஒரு மன உறுதிப்பாட்டையும் திறமையும் தரக்கூடிய இந்த மந்திரம். ஏன்னா காமம் வெகுளி மயக்கம் நம்மளை விட்டு போயிடுது இந்த மந்திரத்தை சொல்லும்போது. அப்போ யார் வந்து நம்மகிட்ட கேட்டால் இது மூன்றும் இவை இவர்களுக்கு உற்ற உறவானவர்களும் செய்யக்கூடிய அல அலக்களிப்பு தானே நம்மளை வெளியே சொல்ல விடாமல் தடுக்கும். இவைகளே இல்லைன்னு சொன்னால் நாம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எல்லாருக்கிட்டேக்கும் நம்ம ஒளிவு மறைவு இல்லாமல் பேசலாம். அது மாதிரி பேச முடியும் அப்படிங்கிறார். தானே தனிநடம் கண்டவன் தன்னையும். அப்போ ஊரி ஊழிக்காலத்தில் அந்த ச சம்கார தாண்டவம் அப்படிங்கக்கூடிய தாண்டவத்தை நாமே கண்டு அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம மனதில் உடலில் உணர்வில் இந்த மந்திரம் தேங்கி நின்று அந்த அருள் வல்லபத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாரு. தானே வணங்கி தலைவனுமாம். இப்போ நம்ம வந்து தலைவன் நிலைக்கு போகக்கூடிய அளவிற்கு இந்த மந்திரத்தை வணங்கி சொல்லி கொண்டு வந்தோமானால் தலைவன் நிலைக்கு போகக்கூடிய அளவிற்கு நமக்கு பதவி, பெயர், புகழ் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆமே அனைத்துயிராகிய அம்மையும் தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும் ஆமே அவள் அடி போற்றி வணங்கிடில் போமே வினைகளும் புண்ணியன் ஆகுமே.
நம்மளுடைய வினைகள் அனைத்தும் போய் நமக்கு புண்ணிய பதவி அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய பதவி நமக்கு கிடைக்கும். அப்போ புண்ணிய பதவின்னா நாம் நமக்கு வந்து பாவங்கள் நம்மளை அண்டாமல் இருக்கிறதே நம்ம நமக்கு இறைவன் செய்த ஒரு கருணை தான். இந்த மந்திரங்களை சொன்னால் நமது கடந்த பிறவியில் செய்த வினையும் இனி வருகின்ற வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கூட வராமல் தடுக்கக்கூடியது இந்த மந்திரங்கள். அதனால் இதை இடையீடு இல்லாமல் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஆமே அனைத்துயிராகிய அம்மையும் தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும். இப்போ அனைத்துயிரா எல்லா உயிர்கூட்டங்கள்லையும் இவ தான் பேதமர நிறைஞ்சிருக்கிறா. தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும், அந்த பெண் தான், அந்த ராஜராஜேஸ்வரி தான் இந்த உலகத்து உயிர்களை எல்லாம் ஈன்று எடுத்தவள் அப்படிங்கிறாரு. ஆமே அவள் அடி போற்றி வணங்கிடில், நாம் அவளுடைய அடித்தாமரையை போற்றி இந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி வணங்கினோமானால் போமே வினைகளும் புண்ணியனாகுமே. நம்ம வினைகள்லாம் போய் நம்ம எல்லாரும் புண்ணிய பயனுடைய மொத்த உருவத்தையும் நாம் அடையலாம் அப்படிங்கிறார். புண்ணியனாகி பொரிந்து உலகெங்கும் கண்ணியனாகி கலந்து அங்கு இருந்திடும் தன்னியலாகி தரணி முழுதுக்கும் அந்நியலாகி அமர்ந்து இருந்தாளே. இப்போ புண்ணியலாகி பொரிந்து உலகெங்கும் கண்ணியலாகி கலந்து அங்கு இருந்திடும். இந்த உலகம் முழுதும் பொருந்தி இருக்கக்கூடிய பேராற்றல் இவ தான். புண்ணிய புண்ணியனாகி பொருந்தி உலகெங்கும் நம்ம நம்மளை புண்ணியமாக்கி இந்த உலக அனைத்தும் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு திருக்கருணையை செய்கின்றாள். கண்ணியலாகி கலந்து அங்கு இருந்திடும். இது எல்லா இடத்திலையும் கண்ணியலாகி நம்மளுடைய கண்ணில் நின்று, நம்மளுடைய கருத்தில் நின்று, நம்மளுடைய சிந்தனையில் நின்று எல்லா பக்கமும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கருணையை செய்கின்றாள். கண்ணியலாகி கலந்து அங்கு இருந்திடும். தண்ணியலாகி தரணி முழுதுக்கும். தண்ணியல் அப்படின்னா கருணை நிறைந்தவள் அப்படின்னு அர்த்தம். மிக மென்மையானவள், கருணை நிறைந்தவள். தண்ணியலாகி தரணி முழுதுக்கும் அந்நியலாகி அமர்ந்திருந்தானே. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க அப்படிங்கிறாரு. அன்னித்தல்னா மிக நெருக்கமாக மனதுக்கு இனிமையாக இருத்தல் அப்படின்னு சொல்லி பேர். அப்போ அந்நியலாகி நம்ம எல்லாருக்கும் மனதுக்கு இனியவளாக உணர்வுக்கு இனியவளாக அவள் அமர்ந்திருப்பாள் அப்படின்னு சொல்கிறார். அந்நியலாகி அமர்ந்திருந்தாள். தானது ஹ்ரீம் ஹவ்வது ஈராம் நானது சக்கரம் நன்று அறிவார்க்கெல்லாம் கானது கண்ணி கலந்த பராசக்தி கேளது வையம் கிளரொளியானதே. இப்போ நம்ம எல்லாருக்கும் கேளது அறிவுக்கு அறிவாக உணர்வுக்கு உணர்வாக நிற்கிறது மட்டுமல்ல, உறவுக்கு உறவாகும். என் உயிரே போற்றி என் உறவே போற்றி அப்படிங்கிறாரு. நம்ம எல்லாருக்கும் உறவாக இருக்கக்கூடியதும் அவள்தான். கேளது, கேள்னா சுற்றம் அப்படின்னு அர்த்தம். கேளது வையம் கிளறொளியானது. நம்ம எல்லாம் கிளறொளி, அதாவது வளர்ச்சி பெற்ற வளர்ச்சி பெற்ற ஒளியாக நம்மளுடைய உடல்ல உயிர் உணர்வில் கலந்து அது மேல்நோக்கி வளர்ந்து அகண்ட பிரபஞ்ச ஆற்றலாக அந்த ஒளிவண்ணத்தில் கலக்கக்கூடிய பெருங்கருணையை இந்த மந்திரம் செய்யும் அப்படிங்கிறார். எந்த மந்திரம் அப்படிங்க இந்த மந்திர இது அடுத்த மந்திரத்துக்கு வந்துட்டாரு.
கடந்த மந்திரத்தில் கௌ முதல் ஐம் ஈராக சொன்னார். இந்த இப்போ இந்த மந்திரத்தில் தானது ஹ்ரீம் ஹவ்வது ஈராம். இப்போ ஹ்ரீம் அதுக்கு அடுத்த உச்சாரணத்தை போட்டு சொல்கிறாரு. ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹவும். இதுதான் இந்த இந்த சக்கரத்துக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம்னா தானது ஹ்ரீம் ஹவ்வது ஈராம், ஹ்ரீம் தொடங்கி ஹவ் ஈராக முடியுதுன்னா தானது சக்கரம் நன்று அறிவார்க்கெல்லாம். இந்த சக்கரத்தை நான் நாள் செய்து இந்த சக்கரத்தை யாரெல்லாம் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நாளது சக்கரம் நன்று அறிவார்க்கெல்லாம் கானது கன்னி கலந்த பராசக்தி. இந்த பராசக்தி வந்து கா நம்ம நம்மளுடைய உடலில் கலந்து, மனதில் கலந்து, உணர்வில் கலந்து, உயிர் உணர்விலும் கலந்து நிற்பாள் இந்த இந்த ஆற்றல் அப்படிங்கிறாரு. கேளது வையம் கிளறொளியானது, இவளே நமக்கு சுற்றமாக இருந்து அனைத்தையும் செய்யக்கூடியவள் அப்படின்னு சொல்றார். ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் கழிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாக்கும் அழிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கு. இயல்பாகவே அன்னையை வந்து வணங்கணும்னா அன்னை அன்னைக்கு வந்து கருணை அதிகம் அப்படிங்கிறதுனால அன்னையினுடைய தன்மைகளை பற்றி பெருமைப்படுத்தி எல்லா அருளாளர்களும் பாடியிருக்கிறாங்க. அபிராமி பட்டருடைய அபிராமி அந்தாதி பாடலை ஒரு திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் ஒருத்தர் வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து பசி தாகம் எதுவுக்கும் வழி இல்லாமல், அந்த பசிச்சா சாப்பிட்றதுக்கோ தாகம் எடுத்தால் நீர் பருகிறதுக்கோ வழி இல்லாமல் அந்த கோயில் வாசலில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருந்தாராம். அப்போ அங்கே வந்து ஒரு சக்தி உபாசகர் அந்த கோயிலுக்கு வந்தவர் அபிராமி அந்தாதியினுடைய ஒரு பாடலை மட்டும் சொல்லி கொடுத்து, இந்த பாடலை நீ படிச்சுட்டே வாப்பா, உனக்கு இந்த பாடலை அனைத்து நலனையும் செய்யும் அப்படின்னு அவர் சொன்னாராம். அவர் அந்த பாடலை இடையீடு இல்லாமல் அவர் படிச்சுட்டே வந்தாராம். படிச்சுட்டு வர படி அவருக்கு நமக்கு இது என்ன செய்யும் அப்படின்னு அவர் நினைக்கலை. ஏன்னா கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் கற்றும் அறிவில்லாத என் மூட அறிவுக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறாரு தாயுமான சுவாமிகள். கல்வி கற்கலைனாலே முதல்ல குதர்க்கவாதம் வராது, வாத பிரிதிவாதம் வராது, எதுவும் எதிர்வாயாடணும் அப்படின்னு தோணாது. கல்வி கற்றுட்டோன்னா இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இந்த சிந்தனை தான் நமக்குள்ளே ஓங்கிக்கிட்டு இருக்கும். அவர் கல்லாத பேர்னால அவர் சொல்லி கொடுத்தவன்னா அந்த பாடலே அவர் படிச்சுட்டு வர்றார். ஒரு வாரம் தான் அவர் படிச்சிருப்பார். பாண்டிய மன்னன் அந்த அரசவைக்கு திருக்கோயில் வழிபாட்டுக்கு வரான். இவருடைய அமைதியான போக்கும் இவருடைய ஏழமை தோற்றமும் அவர் கண்ணில் உறுத்த, இவருக்கு என்ன பிரச்சனை அவரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்குறாரு. மன்னன்ட்ட இவங்க அழைச்சிட்டு வராங்க. எனக்கு தெரியாதியா, எனக்கு சாப்பிடக்கூட எந்த வழியும் இல்லை, ஒரு பெரியவங்க வந்து இந்த பாட்டை படின்னு சொன்னாங்க, நான் படிச்சுக்கிட்டு இந்த கோயில் வாசலே கதின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தீபம் போடுற பணியை நீ செய்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். நான் செய்கிறேன் அப்படின்னோடனே கோயிலுக்கு திருக்கோயிலுக்கு தீபம் ஏற்றுற வேலையை அவருக்கு கொடுத்து அரசு மானியமும் அவருக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு உதவி செஞ்சாராம் அரசன் வந்து. இப்போ நாம் வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு நம்ம காலத்தில் வாழ்ந்தவர்களே சாட்சியாக இருக்கிறாங்க.
அபிராமி அந்தாதியினுடைய பாடலை படித்த அபிராமி பட்டருக்கும் அவர் இயற்கையவே மாற்றி அமைச்சு அமாவாசையை பௌர்ணமியாக்கி காட்டினார். இப்போ நாம் வந்து நம்பிக்கையோடு இது நமக்கு எல்லாம் செய்யும், எல்லாம் தருங்கான் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது எல்லாம் செய்யும். இந்த மந்திரம் நமக்கு என்ன செய்யும், இது இப்படி இருக்குமா அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு எதுவும் செய்யாது. இப்போ எது செய்யும் எது செய்யாது அப்படின்னா நமக்கு இது எல்லாம் செய்யும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா அது எல்லாம் செய்யும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு வேணும். நம்மகிட்ட பயிற்சி முயற்சி இருந்ததுன்னா போதும். அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்தோம்னா திருவருள் நமக்கு எல்லா மேன்மைகளும் செய்யும். ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் கழிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டீர். அவ வந்து நம்ம மனதுக்குள்ள ஒளிச்சிருந்து நாம் சொல்ல இந்த மந்திரத்தை காரணமாக காட்டி நம்மை தூய்மைப்படுத்துகின்றாள். அவன் இப்படிதான் நம்ம தூய்மைப்படுத்தணும்னு அவன் நினச்சிட்டான்னா ஒரு நொடியில எல்லாத்தையும் தூய்மை ஆக்கிடுவாவா. ஆனால் நம்மளுடைய வினை பழுக்கும் காலம் வரணும். அதுக்கு நம்மளுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறா, ஒரு முயற்சி கொடுக்குறா. நம்ம வந்து எல்லாரும் மந்திரத்திலே மாங்காய் காய்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எனக்கு இது இது இப்படி நடந்துடணும், அது அப்படி நடந்துடணும், எல்லாருக்கும் அப்படி ஒரு ஆசை இருக்குது. ஆனால் நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன். யாராவது ஒருத்தவங்க வந்து அதுக்கு வேணால் ஒரு காம்பன்சேஷன் எல்லோரும் வச்சுருக்குறாங்க. நான் வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா நான் சம்பாதிச்சேன்னா ஒரு பத்து ரூபா வேணால் அவங்களுக்கு குருகாணிக்கையாவோ அல்லது கோயிலில் உண்டான உண்டியல்லையே நான் போட்டுருந்தேன், அதுக்கு பதிலாக எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு இப்போ நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம உடலால் நம்ம மனதால் நம்ம என்ன பயிற்சி பண்ணுறோம், நம்ம என்ன முயற்சி பண்ணுறோன்னு யாரும் அதை பற்றியே சிந்திக்கிறதில்ல. யாரோ ஒருத்தவங்க தோளில் ஏறி உட்காந்துக்கிட்டு எனக்கு பதிலாக நீங்களே சிந்திங்க, எனக்கு பதிலாக நீங்களே தியானம் பண்ணுங்க, எனக்கு பதிலாக நீங்களே மந்திர உச்சாரணம் பண்ணுங்க, எனக்காகாண்டி எனக்குன்னு எதுவும் செய்ய தெரியாது, எனக்காண்டி நீங்கள் செய்யுங்க, எனக்காண்டி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வினை பணுக்கும் வரைக்கும் நம்மளுடைய முயற்சி என்ன, நம்மளுடைய பயிற்சி என்ன அப்படிங்கக்கூடிய சிந்தனை யாருக்கும் வர்றதில்லை. அதனால் இவர் சொல்கிறாரு, உள்ளே ஒழிச்சுக்கிட்டு தான் அவன் இருக்கிறா, உங்கள் எல்லாருக்கும் கருணை பண்ணுவதற்கு காத்திருக்கிறா. நீங்கள் கொஞ்சமாவது நான் நான் வந்து எப்படியாவது இந்த பராசக்தியினுடைய மந்திரத்தை, இந்த நவாக்கரினுடைய மந்திரத்தை நான் நாவுலே ஓதி navakari manthram நன்மை செய்யுங்கக்கூடிய உணர்வில் அதை தேக்க வச்சுக்கிட்டு நான் இதை சொல்ல ஆரம்பித்தேன்னா, நான் ஒரு தப்படி எடுத்து வச்சேன்னா அவள் ஆயிரம் தப்படி எடுத்து வைப்பாள். நான் ஒரு தப்படி கூட எடுத்து வைக்க மாட்டேன். நான் உட்காந்து சப்பானி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அவளே வந்து என்னை தூக்கி விடணும் அப்படின்னு தான். உண்மையிலேயே நம்ம சாப்பாட்டுக்கு அப்படி சப்பானி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கோமா, நகை தொகை போடுறதுக்கு அப்படி சப்பானி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கோமா, அல்லது நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு வெளியே போகிறோம் மேக்கப் போடுறதுல அப்படி சப்பானி மாதிரி எனக்கு அவளே வந்து செஞ்சால் தான் நான் மேக்கப் போட்டுட்டு வெளியே போவேன் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோமானா அது இல்லை. நம்ம நம்ம ஸ்டேட்டஸை வெளிப்படுத்திக்கிறதுக்கு நம்ம எல்லா வகையிலும் முயற்சி எடுக்கிறோம். ஆனால் இறை உணர்வு பெறணும், நான் வந்து என்னுடைய வினையிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் நான் யாரோ ஒருத்தர் என்னை தூக்கி விடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் இவர் சொல்றாரு, உள்ளே ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறாவா, உங்களுடைய சின்ன முயற்சியை தான் அவள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறா, அவள் உடனே வந்து உங்களுக்கு கருணை பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாரு. ஒழிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் கழிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி. அவன் நம்ம மனசு முழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எப்போதும் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு கருணையை செய்து தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாக்கும். நான் அமிர்த வர்ஷினியாக அவளுடைய கருணையை நம்ம மீது பொழிந்து அவள் செல்வத்தையும் சேர்த்து தருவாள் அப்படின்னு சொல்கிறாரு. அழிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கு, இவளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இவளுடைய அருள் புரியும் தன்மை இத்தகையது, அதையும் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி விளக்குறார். அறிந்திடும் சக்கரம் அர்ச்சனையோடே எரிந்திடும் வையத்து இடரவை காணில் மறிந்திடும் மன்னனும் வந்து வந்தனை செய்யும் பொறிந்திடும் சிந்தை புகையில்லைதானே. இப்போ நமக்கு புகை புகை இல்லைங்கிறார். புகைச்சல் யாராவது ஏன் மனசுக்குள்ளே புகைஞ்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. புகைச்சல்னா தேவையில்லாத எண்ணாததெல்லாம் எண்ணி புண்ணானேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி நம்மையும் வருத்திக்கிட்டு பிறத்தியாரையும் வருத்தக்கூடிய இதுக்கு பேர் தான் புகைச்சல் அப்படின்னு பேர். அப்போ தானும் வருந்தி பிறத்தியாரையும் வருந்து வைக்கக்கூடிய ஒரு செயல் நம்மகிட்ட நடக்காது. அதை சொல்கிறாரு, பொரிந்திடும் சிந்தை புகையில்லை தானே. சிந்தைக்குள்ள புகைச்சல் இல்லாமல் நாமும் வருந்தாமல் பிறரையும் வருத்தாமல் இருக்கக்கூடிய தெளிந்த சிந்தையை அந்த பராசக்தி மந்திரம் நமக்கு செய்யும். அறிந்திடும் சக்கரம் அர்ச்சனையோடே, இந்த சக்கரத்தை வச்சு நீ அர்ச்சனை பண்ணு. எரிந்திடும் வையத்து இடரவை காணின், உன்னை எந்தெந்த இடர்கள்லாம் வருத்தி கொண்டிருக்கிறதோ அதை தூக்கி தூர வீசி எறிஞ்சிட்டு அவள் உனக்கு நன்மை செய்வாள் அப்படிங்கிறார். எரிந்திடும் வையத்து இடரவை காணின் மறிந்திடும் மன்னனும் வந்தனை செய்யும். இறைவனே ராஜாதி ராஜாக்கள் கூட வந்து உன்னை வந்தனை செய்து உன்னுடைய ஏவல் என்ன, நீ செய்யக்கூடியது என்னன்னு அந்த வரிசையில் வந்து நிற்பாங்க. மறிந்திடும் மன்னனும் வந்தனை செய்யும் பொரிந்திடும் சிந்தை புகையில்லை தானே. மனதில் உண்டான வேதனைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். புகையில்லை சொல்லிய பொன்னொழி உண்டாம், குகையில்லை கொல்வது இல்லாமையினால், வகையில்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் சிகையில்லை சக்கரம் சேர்ந்தவர் தானே. புகையில்லை சொல்லிய பொன்னொழி உண்டாங்கு. நீங்கள் நீங்கள் இந்த பொன் ஒளி பெறக்கூடிய, அதாவது நாம் வந்து இறைவன் வந்து ஒளிவண்ண திருமேனியானவன், நம்மையும் ஒளிவண்ண திருமேனியாக ஆக்குவதற்கு அவன் காத்து கொண்டிருக்கிறான். அந்த ஒளிவண்ண திருமேனியாக அவன் ஆக்குவான். புகையில்லை சொல்லி சொல்லிய பொன்னொழி கண்டான். அப்போ இந்த இந்த புகைச்செல்லாம் மாறி அமைச்சிரும். இப்போ பொன்னொழியை நாம் கண்டுகொள்வோம். மனதில் சிந்தையை தூய்மையாக்கி தந்துட்டான்னா நமக்கு பேரண்ட நாயகனுடைய ஒளிவண்ணம் நமக்கு கிடைக்கும். குகை இல்லை கொல்வது இல்லாமையினால். குகைனா தாயார் கற்பவாசத்துக்கு பேர் குகைன்னு பேர். குகை இல்லை, நாம் இனி பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதனால் அப்படின்னு கேட்டால் கொல்வது இல்லாமையினால். நாம் வந்து யாரையும் மனதாலோ உடலாலோ வார்த்தைகளாலோ நாம் வந்து இந்த கொல்லா நெறியே குருவருள் நெறி என பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமே. இந்த கொல்லா நெறியை இறைவன் எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கான். அதனால் பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவம், அவன் எல்லா வகையிலும் ஞானத்தை தரக்கூடியது. அந்த தந்ததுனால குகை இல்லை, நான் இனிமேல் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொல்வது இல்லாமையினால். வகை இல்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம். இப்போ வந்து எல்லா உயிர்களுக்கும் நம்ம எதையெல்லாம் வாழ்க்கையினுடைய வகை தொகையாக வச்சிருக்கானோ அதெல்லாம் இல்லாமல் போய் நாம் வேற சிவம் வேற இல்லை, நாம் வேற நவாக்கரி வேற இல்லை அப்படிங்கக்கூடிய தன்மையை நமக்கு தரக்கூடியது சிகையில்லை சக்கரம் சேர்ந்தவர் தானே. இவர் மு சிகைங்கிறது முடிந்த முடிவு. நம்ம த தலைக்கு பேர் சிகை அப்படின்னு ஒரு பேர். அதான் இந்த உடம்புல என்ஜான் உடம்புக்கும் தலையே பிரதானம். அது சிகை இல்லைன்னா முடிவில்லாத அந்த நிறைந்த பரத்தை நாம் அடைந்து விடலாம் அப்படிங்கிறார். அப்போ இந்த அருள் அனுபவம் இந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ணுற விதமாக உச்சாடனம் பண்ணால் கிடைக்கும். அப்படி இல்லை நான் எனக்கு எனக்கு இவ்வளோதான் சொல்ல தெரியும்னு சொன்னால் கூட அந்த மந்திர ஆற்றலை நமக்கு எப்படி சொல்ல வைக்கணும்னு சொல்ல வச்சு நமக்கு நிறைய அனுபவத்தை பெற்றுத்தரும். இப்போ நாம் வந்து இந்த மந்திர அனுபவங்களை எனக்கு சொல்ல தெரியலை, நான் காலையில் உட்காரும் போதே இந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம உட்காரணும் அப்படின்னா, எனக்கு இந்த மந்திரம் நவாக்கரியாவது நான் அறிவித்தை நவாக்கரியுள் எழும் நன்மைகள் எல்லாம் navakkari manthram நாவுளே ஓத அப்படின்னு சொல்லியிருக்கிற ஐயா, எனக்கு நாவுக்குள்ளே ஓத தெரியலை, இந்த நாவடியும் மாவடியும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிற. நாவடிக்குள்ளே என்ன கிடைக்கும் மாவடிக்குள்ளே என்ன கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. மாவடிங்கிறது அகண்ட பிரபஞ்ச ஆற்றல் எனக்குள்ளே உள்நுகுந்து இந்த உள்நாக்கு பிரதேசத்தின் வழியாக பெறக்கூடிய அருளாரமுத பொழிவை நான் பகிர்ந்து கொண்டு நான் அதை பருகி அனுபவிக்கும் ஒரு திருக்கருணையை செய்கிறது தான் இந்த நாவடி உள்ளே நாம் கிடைக்கக்கூடிய அனுபவம். அந்த அனுபவத்தை இறைவன் எனக்கு தர வேண்டும், இந்த navakkari manthram எனக்கு தர வேண்டும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சொல்ல தெரியலை, மன ஒருமைப்பாடும் என்கிட்ட இல்லை, உணர்வு ஒருமைப்பாடும் என்கிட்ட வரல, எனக்கு அதை வர வச்சு நீ செய்யணும். தினப்படி ஏழு மணினா ஏழு மணிக்கு எடுத்துக்கோங்க, எட்டுனா எட்டு மணிக்கு எடுத்துக்கோங்க, ஒன்பதுனா எந்த வேலை கிடந்தாலும் navakkari manthram சொல்கிறதுக்கு நமக்கு ஆகக்கூடிய நேரம் ஏழு நிமிஷத்துக்கு உள்ளார தான் ஆகுது. ஒன்பது தடவை சொன்னீங்கன்னா நல்ல மன மன தூய்மையோடு அதில் உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா ஏழு நிமிடம் கூட ஆகிறதில்ல, நாலு நிமிடம் தான் ஆகுது. அந்த நாலு நிமிடத்துக்குள்ளே எனக்கு அந்த நாலு நிமிடத்துக்குள்ளே நாற்பதாயிரம் சிந்தனை ஓடும். அது வேறு விஷயம். அது எல்லாருக்கும் உடனே நீங்கள் போய் உட்கார்ந்த உடனே நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டீங்க, தியான பயிற்சி உடையவர்கள் போய் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்த உடனே அவர்களுடைய மனங்கள் எல்லாம் எண்ணங்கள் அற்ற நிலைக்கு போய் அப்புறம் அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே ஒடுங்கி போய் அவர்கள் வந்து பேரண்ட நாயகனோடு இரண்டரை கலந்து நிற்பார்கள் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைங்கிறத தான் தாயுமானவர் சொல்கிறாரு. கண்மூடி ஒரு பொழுது மௌனமாக இருக்கவென்றால் வாழ்த்த கண்மங்கள் போராடுது. நான் ஒரு பொழுதுங்கிறது இப்படி மூடி அடைக்கிற நேரம் தான். இந்த மூடி அமைக்கிற நேரம் கூட என்னால் மௌனமாக இருக்க முடியலை அப்படிங்கிறார். அரை நிமிட நேரம் மட்டிலுமாவது அருணகிரியார் பாடுறார். அப்போ அரை நிமிஷம் கூட மனது அடங்கலைங்கிறதானே அந்த அருளாளர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள் பாடே அப்படி யோகத்தில் தாயுமானவராகட்டும் அருணகிரியாராகட்டும் யோகத்தில் மிக கைகண்ட ஒருத்தங்க. அவங்க சொல்லாங்க, எனக்கு அரை நிமிட நேரம் மட்டிலுமாவது எனது சரண கமலாலயத்தை நினைக்கக்கூடிய நினைப்பை தாங்கிறாரு. ஓ கண்மூடி ஓர் பொழுது மௌனமாக இருக்குங்கிறாரு. அப்போ நமக்கு மட்டும் உடனே எல்லாம் கைகூடிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது அறியாமை. அப்போ இங்கே எல்லாரும் அப்படி தான் கண்மூடி இருக்கிறவங்கெல்லாம் எல்லாத்தையும் கடந்தவங்கன்னு நினைக்கிறதும் ஒரு அறியாமை. கண்மூடி இருந்து அவங்க பயிற்சியை நம்ம செய்தோம்னா ஒரு காலகட்டத்தில் அந்த அந்த கண்மூடிய நிலைக்கு இறைவன் ஒரு ஒரு அர்த்த பாவனையை நமக்கு செஞ்சு தருவான். அப்போ அந்த உணர்வு தலைப்படும் வரை நாம் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் இருந்து இருந்து பயிற்சி பண்ணணும். நம்ம ஒரு எழுத்து ஆனாங்கக்கூடிய அட்சரம் எழுதுறதுக்கே ஒரு வாரம் பத்து நாள் சிறு குழந்தைங்களுக்கு நம்ம பயிற்றுவிக்க தரணும். இப்போ நாம் வந்து இப்போ இந்த இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம், இந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ண போகிறோம், இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த சின்ன குழந்தை கைப்பிடிச்சு எழுதக்கூடிய குழந்தைய விட நம்ம சின்ன குழந்தையாக தான் இருக்கணும் இந்த பாடத்திற்கு. நம்ம வேணால் திருமந்திரத்தை வாசிக்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம், திருவாசகத்தை வாசிக்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஒரு லயசுருதியோடு படிக்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அது இல்லை பிரச்சனை நமக்கு. நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் இந்த மந்திரங்களை நமக்கு முழுமையாக உச்சாடனம் பண்ண தெரியணும் அப்படிங்கக்கூடியதான் இது பிரச்சனையே தவிர, இந்த மு உச்சாடனம் பண்ண தெரிஞ்சிட்டு எனக்கு மனம் ஒடுங்கலை ஒடுங்கலை ஒடுங்கலைன்னு இறைவன்கிட்ட சரணாகதி பண்ணோன்னா ஒரு காலகட்டத்தில் இறைவன் மனதை ஒடுக்கி தருவான், சிந்தனை இல்லாத நிலைப்பாட்டை தருவான், எண்ணமற்ற நிலையில் நம்ம வைப்பான், எண்ணிய எல்லாம் தர வைப்பான். அப்படி ஒரு அருள்நிலைக்கு நம்மை நாமே உயர்த்தி கொள்வதோடு அந்த அருள் அனுபவத்தை நம்ம பெற்று அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது வரைக்கும் இன்றைய பாடத்தை நிறைவு செய்வோம். திருவருள் கூட்டு வைக்க நாளைக்கு மீதியை பார்ப்போம். அரகரம பார்வதி பதையே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் செயல்கூடும் என்னானே
எல்லாம் செயற்கூடும் என்னானை
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று.
வள்ளல் மலரடிகள்
வாழ்க வாழ்க
வாதவூரடிகள் திருத்தாள்கள்
போற்றி போற்றி.
கொட்டு வந்துட்டு அதான் முடிச்சிட்டோம்.
சரி. உள்ள வந்துங்க, ஒரு பாட்டு எடுத்தா உள்ள வந்துங்க.
ஒரு பாட்டு ஒரு பாட்டு இருக்கு.